வணக்கம். இந்த தேசிய நெடுஞ்சாலை அமைவதற்கு காரணமாக இருந்த மத்திய மாநில அரசுகளுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்குவோம். அதுக்கப்புறம் எவ்வளோ இடையூறு வந்தாலும் இந்த சாலையை சிறப்பாக போட்டிருக்க பட்டேல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் குஜராத் நிறுவனம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்குவோம். மேலும் ரத்தத்தை வியர்வையாக சிந்தி உழைக்கிற நார்த் இந்தியன் பாய்ஸுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா கடந்த 5 ஆண்டுகளாக நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த, வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த அணைக்கரை பாலம் வந்து திறக்கப்பட்டு விட்டது. இந்த பிப்ரவரி மாதம் 2025 தான் திறந்திருக்காங்க. செய்தித்தாள்களில் கூட ஒரு செய்தியெலாம் எதுவுமே வரல. அவங்க பாட்டும் போன வாரம் திறந்து விட்டாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் போடுற கமாண்டை வச்சு தான் நம்ம போய் பார்த்ததில் வந்து பாலம் திறந்தது வந்து நமக்கு தெரிஞ்சிச்சு. இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பாலம். இதோட வீடியோலாம் நம்ம நிறையா அப்டேட்லாம் போட்டிருப்போம். ஒவ்வொரு கட்டத்தில் எப்படி இருந்தது, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் நீங்கள் எப்படி இருந்ததுன்னு தெரியணுன்னா நம்ம பழைய வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி பல கஷ்டங்களுக்கு இடையில் இந்த பாலம் வந்து இப்போ திறந்துருக்காங்க. இந்த பகுதி மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு தெரியலங்க. பக்கத்தில் இருக்கிற ஊர்களில் உள்ள நண்பர்கள்ட்ட கேட்கும்போது கூட அவங்களுக்கு கூட தெரியல. அது மாதிரி திடீர்னு திறந்து விட்டாங்க. ஆமாம், ரொம்ப டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருக்குது. வெள்ளி சனி ஞாயிறில் வந்து சென்னை போகிறவங்களால இந்த பக்கம் 5 கிலோமீட்டர், அந்த பக்கம் 5 கிலோமீட்டருக்கு வாகனம் நின்னதை நம்மளே பார்த்துருக்கோம். அதன் அடிப்படையில் வந்து இப்போ திறந்துருக்காங்க. இப்போ வந்து இது கம்ப்ளீட் ஆகிடுச்சா அப்படின்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு, வாகனம்லாம் போயிட்டுருக்கு. இருந்தாலும் பல பாதுகாப்பு விஷயங்கள்லாம் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. அதை வந்து வரும்போது சொல்கிறேன், கொஞ்சம் போகும்போது வர வர சொல்கிறேன். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. நீங்கள் இதில் பயணம் செய்யும்போது பாதுகாப்பு வந்து எந்த காரணத்தை கொண்டும் ரிலாக்ஸ் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்கள், இங்கே தான் ஆரம்பிக்குது. இது கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குங்க. சரியாக சொன்னோன்னா 1.3 கிலோமீட்டர்னு முன்னாடி டெண்டரில் வந்து படித்த ஞாபகம் இருக்குது. இப்போ சரியாக அதை மெஷர் பண்ணணும், அதை ஒரு நாள் பண்ணிவிடுவோம். இங்கே தாங்க ஆரம்பிக்குது. கும்பகோணத்துலேருந்து வந்தீங்கன்னா இந்த மெயின் அணைக்கரை பாலம் இங்கே தான் ஆரம்பிக்குது. கீழே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பள்ளம்னு. வெறும் டின்னு மட்டும்தான் வச்சுருப்பாங்க. பெரிய பெரிய டின்னு, தார் டின்னு இருக்குது பாருங்கள், அதை வச்சுருப்பாங்க. அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை. நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும், ஓரமாக போகாதீங்க. கொஞ்சம் வந்து மேலே ஏறியே போங்க. வாகனங்கள்லாம் எந்தவித தடுப்புமே இருக்காது. இப்போ இல்லை, பிற்பாடு வரும்.
இப்போ வந்து எந்த தடுப்பும் இல்லை. இங்கே பாருங்கள், இதான் வந்து மழை நீர் வந்து பாலத்தில் சேகரிக்கிறது வந்து அப்படியே கீழே போயிடும். அதுக்கு வந்து ஒரு பைப்பு போட்டு கீழே கொண்டு போகிறாங்க. இப்போ காட்டினானா அதான் வந்து அணைக்கரை பேங்க் ரோடு, அணைக்கரை கரை மேலே உள்ள ரோடு. இது அப்படியே கொள்ளிடம் ஆற்றுக்கரையிலே போவோம். இதிலெல்லாம் யாரும் போக முயற்சிக்காதீங்க, ரோடு நல்லா இருக்காது. கார்லெல்லாம் போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. டால்மியா சிமெண்ட், இந்த பாலம் டால்மியா சிமெண்ட் கட்டியிருக்காங்களா என்னான்னு தெரியல, பார்ப்போம். டால்மியா சிமெண்ட்டுக்காரன் விளம்பரம் கொடுக்குறாப்புலையான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இது அந்த ரோடுக்கான சஸ்பென்ஷன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். டூ வேங்க, இந்த பக்கம் டூ வே, அந்த பக்கம் டூ வே. நம்ம சாதாரண பாலத்துலலாம் 3 வே இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஆற்று மேலே வந்து 2 வே தான் இருக்கும் போல இருக்குது. அதுதான் இப்போ நமக்கு தெரிய வருது. இங்கே பாருங்கள், இடையில ஒரு பெரிய கேப் பாருங்கள். இதுதான் ஆறு. மின் விளக்குகள் பொருத்தாமல் இருக்காங்க. இரவுலலாம் போனீங்கன்னா ஒன்றுமே தெரியாது. மெயினாக இருசக்கர வாகனத்தில் போகிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, இருட்டாக இருக்குது. வெள்ளி சனி ஞாயிறு மட்டும்தான் கூட்டம் அதிகமாக இருக்குது, காரெல்லாம் போய்கிட்டுருக்கு. மற்ற நாளில் ஓனு தான் இருக்குது. அதனால் இருசக்கர வாகனத்தில் போகிறவங்க, இரவில் போகிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக போங்க. இன்னும் பாலத்து மேலே மின் விளக்கு வேறு வரலை. ஆற்று பாலங்கள் மேலே மின் விளக்குகள்லாம் வைப்பாங்களா என்னன்னு தெரியல. வச்சு தான் ஆகணும். இவ்வளோ பெரிய பாலத்தில் வந்து மின் விளக்குகள் இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரோடு அருமையாக இருக்குது. இதுக்கு வந்து சென்ற முறை மத்திய அமைச்சர் வரும்போது 2025 தொடக்கத்தில் வந்து தஞ்சாவூர் sethiyathope திறந்து விட்றேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் திறந்துட்டாங்க. அந்த விதத்தில் ஓகே. இதுதாங்க அந்த கொள்ளிடம் ரிவர். தமிழ்நாடு ஃபுல்லாக பல மாவட்டங்களுக்கு இங்கே தான் தண்ணி வருது. காவேரியில் வந்து தண்ணி வரலன்னா தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களுக்கு நல்ல தண்ணி குடிக்கிறோம்ல, அந்த தண்ணி வராது. இதுதான் இங்கேருந்து தான் போகுது. இங்கே உள்ள நிலத்தடி நீரை எடுத்து தான் தமிழ்நாடு ஃபுல்லாக, ஏன் தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னைக்கு இங்கேருந்து தான் போகுது. இங்கே பாருங்கள், பார்த்திங்கன்னா ஆற்றுல வந்து இப்போ தண்ணி வந்து கம்மியாக இருக்குது. எவ்வளோ தண்ணி வந்தாலும் அதை வந்து இந்த பாலம் வந்து அதை தாண்டி தான் இருக்கும். இன்னொன்று அகலமாக இருக்கிறதுனால எத்தனை லட்சம் கண்ணாடி போனாலும் ஹைட்டு ஏறாது. கொள்ளிடத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே அடர்த்தியாக போகும். இப்போ தெரிஞ்சிச்சிங்களா, ஒரு திட்டு மாதிரி தெரிஞ்சு பாருங்கள், அதெல்லாம் முழு தண்ணி வந்தால் மூழ்கிடும். அது மாதிரி தான் இந்த கொள்ளிடம் ஆற்றில் ஆக்கிரமிப்புலாம் பண்ணியிருப்பாங்க. அங்கங்கே இந்த விவசாயம்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் தண்ணி வந்துச்சுன்னா ஃபுல்லாகிடும். அதனால் ஆறு பொறுத்த வரைக்கும் அதோட எல்லை அது என்றைக்குமே வந்து அதான் தீர்மானிக்கும். அது மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஆற்று மேலே தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். எல்லாம் நின்று வேடிக்கை பார்க்குறாங்க, ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே தான் வந்து பட்டேலோட ஸ்டாஃப் ஹவுஸ் இருந்துச்சு. இங்கே தாங்க தங்கி இந்த நார்த் இந்தியன் பாய்ஸ்லாம் வேலை பார்க்குறாங்க. அவ்வளோ ஒரு இருட்டாக இருக்கும். மின் விளக்குகளுக்கெல்லாம் அந்த ஜென்ரேட்டர் தான், மொபைல் ஜென்ரேட்ரு. அதை வச்சுக்கிட்டு அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே தங்கிக்கிட்டு இது மாதிரி நல்லா கடுமையாக உழைச்சி இந்த சாலைகள்லாம் போட்டிருக்காங்க. சரி, அந்த பக்கம் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா டிவைடர் நல்லா அகலமாக இருக்குது. இதுதாங்க ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு கட்டைக்கு நடுவில் ஒரு கட்டை கட்டிட்டாங்க பாருங்கள். இது வந்து சில இடத்துல இன்னும் கட்டலை, சில பாலங்கள்லாம் இன்னும் கட்டலை. Sethiyathope வீடியோலாம் போட்டோம்ல முன்னாடி, அது ரொம்ப மாதம் முன்னாடி போட்டோம். இப்போ எப்படி இருக்குன்னு தெரில. ஆனால் இது கட்டினா தான் கொஞ்சம் சேஃப்டி. ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம். இன்னொன்று வந்து நீங்கள் வந்து ஹைவேல போகிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம நாட்டில் வந்து ரொம்ப சீரியெல்லாம் பாஞ்சிக்கிட்டுலாம் வராதிங்க. வெளிநாட்டில் துபாய் மாதிரி நாட்டிலலாம் ஓட்டியிருப்பீங்க, 200 கிலோமீட்டர் போகிற ரோடெல்லாம் இருக்கும். அங்கே ஓட்டிகிட்டு வந்து இங்கே உள்ள ஷிஃப்ட்டை கிஃப்ட்டை போட்டு அழுத்தாதீங்க. நம்ம நாடு நம்ம நாடு தான். அதனால் நமக்கு என்ன ஸ்பீட் லிமிட்டோ அதுதான் 90 போதும். நல்லா கிளியராக இருந்துச்சுன்னா. சரியில்லையா, ஏன்னா மக்கள் தொகை அதிகம், ஆடு மாடு அதிகம், நாய் குறுக்க வரும். இங்கே பாருங்க, இது வந்து பட்டேலோட இது. ஓ, இந்த இடத்துல என்ன முடியலைங்களா? இந்த கைப்பிடி கொஞ்சம் முடியல பாருங்கள். இந்த கைப்பிடி அழகாக இருக்குங்க, நடப்பாத மாதிரி வச்சுருக்காங்களே. பாலத்தில் ஏதாவது டிராஃபிக் ஆனால் இதில் டூ வீலர் ஒன்று ஒன்றா கூட விடலாம். நம்மளாக போகக்கூடாது. டிராஃபிக் ஆனிச்சுன்னா அதை வந்து சரி செய்கிற காவலர்கள் வந்து போக சொன்னாங்கன்னா போகணும். நீங்கள் வந்து இப்போயே நம்மளே இதில் ஒரு டூ வீலர் போகலாம் போல போய் எங்கேயாவது நடுவில் மாட்டினீங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா உங்களை மாதிரி யோசிச்சு எய்த்தாப்புல ஒரு பையன் வந்தாப்புலன்னா கஷ்டம்.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த பக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த பாலத்தோட என்ட்ரன்ஸுன்னு வச்சிங்களேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணுங்க. இது மாதிரி கட்டைகள் கட்டணும். இந்த அலுமினியம் தடைகள் வச்சுருப்பாங்கல்ல, இங்கே பாருங்கள் எவ்வளோ பள்ளமாக இருக்குது பாருங்கள். இதை தொடர்ந்துலாம் வந்து இந்த அலுமினிய தடைகள் வந்து வைக்கணும். அதெல்லாம் வந்து இன்னும் சில விஷயங்கள்லாம் இன்னும் செய்யணும். இப்போ வரைக்கும் ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வரைக்கும் இதில் ஒரு அரசு பேருந்து பார்க்கவே இல்லை, இப்போ தான் பார்க்குறோம். சென்னை பஸ்ஸு ஏசி பஸ்ஸு, அதனால் அவங்க வந்துட்டாங்க. இந்த ஏசி பஸ்ஸு டிரைவர் கண்டக்டர்லாம் லோக்கல்லாம் போகணுன்னு அவசியம் கிடையாது. அதனால் அவங்க வந்து இதில் வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த கற்கள்லாம் போட்டுக்கிட்டாங்களா, எவ்வளோ பள்ளம் தெரியுதுங்களா? இந்த கல்லெல்லாம் போட்டு இந்த அலுமினியத்தில் வந்து ஒரு பாதுகாப்புக்கு வந்து ஒரு இது மாதிரி வச்சுருப்பாங்க, கார்டு பேரிகார்டு மாதிரி இருக்கும். அதை வச்சு வைக்கணும். இல்லை ஒரு காங்கிரீட் சுவர் மாதிரி கட்டினாலும் சரி, இன்னுமே கட்ட முடியாது. ஏன்னா கீழேருந்துல கட்டணும். அதனால் அந்த அலுமினியம் இது பாதுகாப்பு இது கண்டிப்பாக வரும். என்ன மறுபடியும் இன்டர்லாக் இந்த இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேறு ஏதாவது பக்கத்தில் ப்ராஜெக்ட் எடுத்திருக்காப்லையா, இல்லை இன்னும் வேலை இருக்கா பார்ப்போம். பாருங்கள், ரெடிமிக்ஸ் ஒன்று நிற்கிது பாருங்கள். இதெல்லாம் இந்த பாலத்துக்காக இங்கேயே வந்து இந்த டின்னு தாங்க. டின்னுக்குள்ளே என்ன இருக்குது பாருங்கள், கலவை இருக்குது, காங்கிரீட்டு. இந்த டின்னு தான் உங்களுக்கு வந்து நீங்கள் இரவில் வரும்போது ஒரு எச்சரிக்கை. அதுவும் நெருக்கி நெருக்கிலாம் இருக்காது. ஒரு டின்னுக்கும் இன்னொரு டின்னுக்கும் இடையில பெரிய இடைவெளி இருக்கும். நீங்கள் வந்து சென்டர்லேயே வாங்க. ஏன்னா அந்த தடைகள்லாம் அமைச்சு அந்த ரிஃப்ளெக்டர்லாம் அமைச்சாதான் நல்லா ஒரு கம்ப்ளீட் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் போகணும், கேர்ஃபுல்லாக தான் வரணும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த டின்னும் வந்தும் ஒவ்வொரு டின்னும் வந்து நீண்ட இடைவெளியில் தான் இருக்குது. இப்போ கொஞ்ச நாளைக்கு சென்டர்லேயே வந்துங்க. இந்த டூ வீலர் லைன்லாம் ஓட்டானோம். இந்த டூ வீலர் லைனில் ஓரமாக வருவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, திடீர்னு பள்ளமாக இருக்கும். அதனால் கொஞ்ச நாளைக்கு அந்த இதெல்லாம் போடுற வரைக்கும் நடுவுலேயே கொஞ்சம் ஏறி போங்க. அந்த பக்கம் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதாவது இதெல்லாம் வந்து முடிச்சு கிடிச்சு விடணுன்னா அது ஒரு 2-3 மாதம் ஆகும்னு தான் நீங்கள் விடுங்கப்பா, டிராஃபிக் தாங்க முடியல அப்படின்னு தான் அரசியல்வாதிகள் அதிகாரிகள்லாம் ப்ரெஷர் கொடுத்து தான் இப்போ ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்க. இல்லைன்னா இது ஓப்பன் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் போக கூட வாய்ப்பு இருக்குது.
ட்ராவலர்லாம் போகுது, டூரிஸ்ட்டு வாகனங்கள்லாம் இனிமேல் வந்து நல்லா ஈஸியாக போகலாம் வரலாம், அது மாதிரி இருக்குது. இந்த பக்கமும் பாருங்கள், அந்த தடுப்பு இது இன்னும் இங்கே வரைக்கல. இங்கேயும் எவ்வளோ பள்ளமாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ பள்ளமாக இருக்குது பாருங்கள். இதில் தான் மழை நீர்லாம் அப்படியே போய் கீழே போயிடும். மழை நீர் போகிறதுக்கு சின்ன ஒரு இது மாதிரி அதில் போகும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கீழே தான் ஒரு பட்டேலோட இன்னொரு இது இருக்குது. அவங்களோட ஸ்டாஃப்லாம் தங்கிறதுக்கு போகிறதுக்கு வாகனங்கள்லாம் நிப்பாட்டுறதுக்கு. இப்போ அந்த இடத்த காலி பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து இந்த இடத்துல கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அங்கே வழியும் இல்லை, அங்கே கீழே வழியும் போக முடியாது. ஏன்னா வந்து அந்த பேங்க் ரோடுக்கு வந்து இந்த பாலம் தெரியுது பாருங்கள், இது கீழே ஒரு வழி இருக்கும். அதில் வந்து அதிகபட்சம் வந்து சிறிய ரக வாகனம் தான் போக முடியும், ரொம்ப பெரிய லாரிலாம் போக முடியாது. இங்கே பாருங்கள், இது ஒரு வழி இருக்குது, இது வழியாக போகலாம் வரலாம், அப்படியே ஏறிட்டு இறங்கிக்க வேண்டியதான். வேறு வந்து ஏன்னா இந்த இடத்துல பெரிய கேம்ப்பு மாதிரி இருந்துச்சு, இப்போ இல்லை, அதுக்காக சொல்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த டின்னு தான் மறந்துடாதீங்க. இதுதான் வந்து நமக்கு வந்து ரிஃப்ளெக்டர். இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஒரு நூல் தான், நடுவில் போங்க, இருட்டில் தெரியாது, ஒரு நூல் அளவு தான் கீழே இறங்கிட வேண்டியதான், சல்லுன்னு போகும். எப்படி அடிபடுன்னு சொல்லவே முடியாது, எப்படி வேணால் அடிபடும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், இவங்களுக்காண்டி ஒரு டவர் வேறு வச்சுருந்தாங்க அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா இந்த இடத்துல ஒரு டவர் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. மொபைல் டவரு எல்லாம் வந்து அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க, போகும்போது கழட்டிட்டு போயிட மாட்டாங்க. இந்த மின் விளக்குகள் எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரி, நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே பல கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பாதுகாப்போடு வேடிக்கை பார்த்துட்டு பாதுகாப்போடு போகணும். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்க்க அழகாக இருக்கும். ஆபத்துகள் கீழே ஃபுல்லாக முதலை தான். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பள்ளம் ரொம்ப அதிகமாக இருக்குது பாருங்கள், சென்டரில். ஏற்கனவே டின்னு வேறு ரொம்ப நசுங்கி இருக்குது. அவ்வளோதான், நம்ம அதை பார்த்துக்க வேண்டியதான்.
இந்த இடத்துல என்ன தடுப்புகள் அமைக்கலை, கூடிய விரைவில் அமைச்சிடணும். ஏன்னா எல்லாமே பெரிய பெரிய காருங்க, வீலெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். அதனால் வந்து இப்போல்லாம் வந்து தடுப்புலாம் நல்லா 1, 1.5 அடி 2 அடிக்கு கட்டினா தான் கரெக்டாக இருக்கும். கட்டி அதில் ரிஃப்ளெக்டர் வச்சுட்டா இரவுலையும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நம்ம மக்கள் வந்து இது மாதிரி ஹைவேலாம் பார்த்தா இது ரொம்ப குஜாலாயிடுறாங்க, அவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க. அப்படி ஒன்றும் போகணுன்னு அவசியமும் கிடையாது. ஏன்னா இந்த ரோட்டில் நீங்கள் போனீங்கன்னா அதிகபட்ச ஸ்பீடு 80 தான் போட்டிருக்கோம். 100 கூட போட்ட மாதிரி தெரியல. 100 எங்கேயா இருந்துச்சுன்னா அது ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போடுறேன். அதிகபட்சம் நான் பார்த்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் 80 தான் போட்டிருக்கோம். அப்போ என்ன அர்த்தம்னா 80 வரைக்கும் போகிறது நல்லதுன்னு அர்த்தம். அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அழகாக 80லே போயிட்டு 80லே வாங்க. பாதுகாப்பு தாங்க முக்கியம். விரைவாக போகிறோம் வரோம் அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. அதெல்லாம் அட்வென்ச்சரு அப்படி இப்படின்னு அதெல்லாம் தேவையில்லாது. இப்போ வந்து ஒரு பையன் வருவாப்புல பாருங்கள், இங்கேயே எங்கேன்னு தெரில, மறந்துடுச்சு. அவ்வளோ ஸ்பீடாக போவாப்புல. இது வந்து அப்படியே ஒரு கனெக்ட் பாலங்க. இது இந்த அணைக்கரை பாலங்கிறது ஒரு பைபாஸ்னு வச்சிங்களேன். சென்னையிலேருந்து வரீங்கன்னா கோகிலம்பால்னு ஒரு ஸ்கூல் இருக்கும். அந்த இடத்துல ரைட்டில் கட்டானுச்சுன்னா டோல்கேட்டுக்கிட்ட தான் போய் முடியும். இந்த சோழபுரத்துக்கு முன்னாடி ஒரு டோல்கேட் இருக்குது பாருங்கள், அதுக்கிட்ட தான் போய் முடியும். கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் ஒரு பெரிய பைபாஸ்னு வச்சுங்க. அப்படியே பாலம்லாம் பேக் டு பேக் பாலமாக வந்துக்கிட்டே இருக்கும். பழைய NH45C வரவே வராது. அதுதான் இந்த இடம்லாம் ரொம்ப நாளாக போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடையில வந்து சுரங்கப்பாதை மாதிரி அமைக்கலாமான்னு ஒரு ஐடியா பண்ணாங்க. அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டாங்க. பல ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு இருக்கு. பரவாயில்ல, இந்த டிராஃபிக்லாம் வரலன்னா அவ்வளோதாங்க. ஏன்னா ஏதாவது முகூர்த்த நாள்லாம் வந்துடுது பாருங்கள், சனி ஞாயிறுலாம், அன்னைக்கு வந்து செம்ம டிராஃபிக் ஆகிடும். அதனால தான் இந்த பாலத்தை சீக்கிரமாக முடிங்க முடிங்கன்னு ப்ரெஷர் கொடுத்து திறந்துட்டாங்க. இல்லைன்னா இன்னும் அதை வந்து இன்னும் மெருகேற்றிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுங்க, அவ்வளோதான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கெல்லாம் அப்படியே சமவெளியாக இருக்கும். அணைக்கரை, இது அணைக்கரையா? இந்த பாலத்துக்கு அந்த பக்கம் தஞ்சாவூர் மாவட்டம், இந்த பக்கம் அரியலூர் மாவட்டம். அந்த பக்கம் ஒரு அணைக்கரை இருக்குது, இந்த பக்கம் ஒரு அணைக்கரை இருக்குது. அப்போ அணைக்கரை வந்து 2 மாவட்டங்களா என்னென்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே இதாங்க முக்கியமான இடமே.
இங்கெல்லாம் எவ்வளோ மண் கொட்டி வச்சுருந்தாங்க. நம்ம வீடியோலாம் இருக்குது பாருங்கள், பழைய வீடியோலாம். இந்த இடத்துல தான் நான் சொன்னது, இந்த ஒரு வழி இருக்குது பாருங்கள். அப்படியே ரைட்டில் போய் நம்ம அணைக்கரை பழைய ரோட்டுக்கு போயிடலாம், NH45C பழைய ரோட்டுக்கு போயிடலாம். இந்த இடத்துல தான் ஏதோ சுரங்கம் மாதிரி சப்வே அமைக்கலான்னு ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த இதை கைவிட்டுட்டாங்க. அப்புறம் வந்து அங்கே ஒரு வாய்க்கால் மாதிரி இருந்துச்சு, அதுக்கு இதை பயன்படுத்திட்டாங்களா என்னான்னு தெரியல. ஆனால் வந்து அந்த இடத்துல ஓப்பனாக தான் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா அந்த இடத்துல பார்த்து போய்க்கிங்க. ஏன்னா இது மாதிரி சில இடத்துல நம்ம கையிலேயே இதை கொடுத்துருவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுக்கே நம்மளே ரெஸ்பான்ஸ், நம்மளே பொறுப்பு ஏற்றுக்கிற மாதிரி வச்சுருவாங்க. இந்த இடத்தெல்லாம் நம்ம தான் பார்த்து போய்க்கணும். கார் வருதா வரலையா எல்லாம் வந்து நம்ம பார்த்து பத்திரமா போய்க்கணும். இதுதான் அந்த கோகிலாம்பாள் ஸ்கூல்னு சொல்லுவோம்ல, அந்த பாலம். இதோட தான் இந்த அணைக்கரை பைபாஸ். இது ஃபுல் பேர் அணைக்கரை பைபாஸ் நம்ம வச்சுருவோம். அணைக்கரை பாலம் மொத்தம் 10 கிலோமீட்டருங்க. ஏறி இறங்கி ஏறி இறங்கி பைபாஸில் போய் டோல்கேட்டுக்கு முன்னாடி போய் சேரும். டோல்கேட்டுக்கு முன்னாடி தான் இந்த பழைய NH45C ரோட்டில் போய் சேரும். அது வரைக்கும் புதிய ரோடு தான். கிட்டத்தட்ட எப்படி பார்த்தீங்கன்னாலும் இது ஒரு 2 ஒரு 5 7 7 கிலோமீட்டர் குறையாது, 10 கிலோமீட்டர் கூட இருக்கலாம். புதுசாக போட்டது எல்லாமே. பழைய ரோடு மேலே எதுவுமே பண்ணாதது. இங்கே அப்புறம் இதாங்க இந்த கோகிலாம்பாள் ஸ்கூலு. இது வந்து ஒரு பெரிய CBSE school, Ariyalur மாவட்டம். ஆனால் இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் வந்துடும். இந்த பக்கம் பாலத்தை தாண்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் வந்துடும். அதனால் இது வந்து பார்டர்னு வச்சுங்க, பல மாவட்டங்களை சேருது. பரவாயில்ல, டெல்டா மாவட்ட மக்களுக்கு இந்த ரோடை போட்டிங்களே, அது வரைக்கும் பெரிய நன்றிகள் உங்களுக்கு. ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி என்னையை நம்பி 1 ரூபா 2 ரூபா இல்லாமல் 1000 ரூபா கேட்டப்பாரு எங்கேயோ போயிட்டேங்கிற மாதிரி இந்த டெல்டா பகுதி மக்களை வந்து தமிழ்நாட்டுக்கு உணவு உற்பத்தி செய்யும் இயந்திரமாக நினைக்காம இந்த 7 மாவட்டங்களுக்கும் ஒரு மொத்தமாக ஒரு 10 மாவட்டத்துக்கும் மதித்து இந்த ரோடை போட்டாங்களே, அது வரைக்கும் வந்து நம்ம பாராட்டுறோம். நன்றி, வணக்கம்.